ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் ஜோதிடர் கண்ணன். உங்கள் கையை பார்த்தவுடன், அதாவது உங்கள் கையை பார்க்குறீங்க, பார்த்த உடனே கண்டுபிடிக்கிற மாதிரி பாடம் நடத்தி கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைக்கு கைரேகை சாஸ்திரம் பயிற்சி வகுப்பு 16, அதாவது சந்திரமேடு, சந்திரமேட்டில் காணப்படக்கூடிய குறிகள், சந்திரமேட்டில் ஆரம்பிக்கக்கூடிய ரேகைகள். அதுக்கு முன்னாடி சந்திரனுடைய குணாதிசயங்களை பற்றி பார்த்துருவோம். இப்போ சூரியன் வந்து ஆத்மா, அதாவது உயிர் அப்படின்னா, சந்திரன் வந்து உடல், அதாவது மனம். இதுக்கு சொந்தக்கார சந்திர பகவான். நீருக்கு சொந்தக்கார சந்திர பகவான். தாய்மை உள்ளம் படைத்தவர். தாய்க்கு ஒரு குழந்தைய வந்து தாய் வந்து பார்க்குறாங்கன்னா தாய் வந்து எந்த ஒரு குறையும் இல்லாமல் குழந்தைய பார்த்துப்பாங்க. அந்த மாதிரி சந்திரன் வந்து நம்ம கையில் எந்த ஒரு குறையும் இல்லாமல் நல்லா இருந்தால் அவங்க தாய்மை உள்ளத்தோட நல்லா அழகா சந்திர பிம்பமும் சுக்கிரனும் சந்திரனும் இருந்தால் நல்லா அழகா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுக்கிரன் வந்து நல்லா சிகப்பாக நல்லா அழகாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது உருவம். அதாவது சந்திரன் வந்து ஒரு கருமை கலந்த ஒரு நல்ல ஒரு வட்டமான ஒரு முகமாக, ஒரு முகவெட்டு நல்லா அழகாக இருக்கும்னு சொல்லலாம். இப்போ குரு பகவான் குட்டையாக இருப்பார், வழுக்க தலை விழுந்திருக்கும், ஒரு ஆசிரியர் அந்த மாதிரி ஒரு இதில் தலைவர் பதவியில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சனி பகவான் நெட்டையாக இருப்பார், ஒரு மாதிரி வயசான தோற்றம் இருக்கும். சூரிய பகவான் நடுத்தரமாக இருப்பார், ஒரு மாதிரி நெருப்பு சம்பந்தப்பட்ட, அதாவது சூட்டு கட்டி இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. சூரிய மேடு அதிகமாக இருந்தால், அந்த மேடு அதிகமாக இருந்தால் அந்த ஒரு அது ஒரு இதை வந்து உற்பத்தி பண்ணும். அதே மாதிரி புத பகவான் வந்து ஒரு நடுத்தரமான உயரம் உடையவர், சுறுசுறுப்பு மிகுந்தவராக இருப்பார். அதாவது ஒரு எதுலேயுமே ஒரு அறவே கட்டுத்தனம், அதாவது புதன் அதிகமாக இருந்தால். அதே மாதிரி செவ்வாய் கோபம், வீரம், விவேகம், இந்த மாதிரி நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு இதை கொடுத்துருக்கோம். அதை நம்ம அப்புறமா பார்ப்போம். இப்போ சூரியன் நெருப்பு, சந்திரன் நீர். ஒரு நீர் கிரகம், ஒரு தாய்மை உள்ளம் படைத்தவர். தாயார் தான் சூரியன் தந்தை, சந்திரன் தாய். இப்போ ஆத்மா நம்மளுடைய உடம்புல இயங்கக்கூடிய ஆத்மா, ஆத்மாக்காரகன் சூரியன். நம்மளுடைய உடல், மனம், இதுக்கு சொந்தக்காரர் சந்திர பகவான். நம்ம சந்திரன் நம்ம கையில நல்லா இருந்தா, ஒரு கையை பார்த்த உடனே இந்த கையில உள்ள நபர் என்ன நிறத்துல இருப்பார், என்ன கலர்ல இருப்பார், எப்படி இருப்பார், அவருடைய வாழ்க்கை தரம் எப்படி இருக்குங்கிறத சூரிய மேட்டையும் சந்திர மேட்டையும் புத்தி ரேகையும் வச்சா கணிச்சிடலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு 16வது பாடம்.
சந்திர மேடு, சந்திரமேட்டில் காணப்படக்கூடிய குறிகள், சந்திரமேட்டில் எழக்கூடிய ரேகைகள் என்னென்ன பலன் கொடுக்குங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ போர்டுக்கு வந்துடுவோம். இது வந்து ஒரு கைரேகை அமைப்பு. இதில் இந்த கீழே, அதாவது சுக்கரமேட்டுக்கு எதிர மாதிரி இருக்கிறது இதுதான் சந்திரமேடு. இந்த சந்திரமேடை வந்து சந்திரமேட்டுக்கு ஒரு விரல் கிடையாது, மிச்சம் எல்லாத்துக்கும் விரல் இருக்கு. இந்த சந்திரமேடு இதுல இருந்து இது வரைக்கும் சந்திரமேடு. இதுல வந்து 3 பாகமாக நம்ம பிரிச்சுக்கிறோம். நல்லா புரிஞ்சுங்க. இப்போ இந்த விரலை வந்து 3 பாகமாக இருக்குல்ல. இப்போ குருமேட்டுக்கு 3 பாகம், சனிமேடு, சூரிய மேடு, புதன் மேடு. அதே மாதிரி இந்த சுக்கரமேட்டுக்கும் இருக்கு. சந்திரமேட்டுக்கு விரல் கிடையாது. விரல் இல்லாதனால இதை 3 பாகமாக நம்ம பிரிச்சுக்கிறோம். இந்த 3 பாகமும் நல்லா சிறப்பாக இருந்துச்சுன்னா அவருடைய வாழ்க்கையில் தாய்மை உள்ளத்தோடு, அன்பு உள்ளத்தோடு நல்ல திறமையா இருப்பாங்கன்னு சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா சந்திரன் இல்லைன்னா உலகமே கிடையாது. கதை, கவிதை, கட்டுரை, கற்பனை இதெல்லாம் சிறந்து வழங்கக்கூடிய நபர்கள், டைரக்டர்ஸ், அதாவது என்ன சிறந்த அரசியல் தலைவர்கள், சிறந்த அரசியல் தலைவர்களை உருவாக்குவது சந்திரனுடைய மேட்டிலிருந்து போறக்கூடிய ரேகைகள் தான். அதே மாதிரி நம்ம நல்ல ஒரு வாக்கு பலிதம் உள்ள ஜோதிடர்களை உருவாக்குவது சந்திர பகவான். அதே மாதிரி அருள் வாக்கு, அருள் ரேகை ஆரம்பிக்கிறது சந்திரமேட்டில் தான் ஆரம்பிக்குது. அதாவது வெளியில போய் வியாபாரம் பண்ணணும் அப்படின்னா சந்திர பகவான் வந்து ஒரு இடத்துல இருக்க மாட்டார், துரு துரு துருன்னு கண்ட பக்கம் சுத்திக்கிட்டே இருப்பார். அந்த சந்திர பகவான் நல்லா இருந்தாருன்னா அவர்கள் வியாபாரத்துறையில வாழ்க்கையில நல்ல மேல்நிலைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. சந்திர மேடு தாய்மை உள்ளம் படைத்த மேடு. இந்த மேடு எப்படி கெட்டு போயிருந்தாலும் ஒரு நபர் வாழ்க்கையில நல்லா தான் இருப்பார், கெட்டு போக மாட்டார். அதே மாதிரி சூரிய மேடு எவ்வளவு கெட்டு போயிருந்தாலும் நன்றாக இருப்பார், நன்மையே செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு தாயும் ஒரு தந்தையும் குழந்தை எப்படி பாதுகாக்கிறாங்களோ அதே மாதிரி நம்ம கையில எவ்வளவு தூரம் கெட்டு போய் இருந்தாலும் அதில் காணப்படக்கூடிய ரேகைகள் மூலமாக காப்பாற்றுவார்கள். இப்ப 2 மேடு கெட்டு போச்சு, புத்தி ரேகை நல்லா இருக்குன்னா புத்தியை கொண்டு வாழ்க்கையில நல்ல நிலைமை கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்ப நம்ம சந்திர மேடு நல்லா இருந்ததுன்னா அவர்கள் கதை, கவிதை, கட்டுரை, கற்பனை, அந்த கதை சார்ந்த கற்பனை சார்ந்த வாழ்க்கையில வெற்றியாளராக திகழ்வார்கள். இன்னும் சொல்ல போனா சிறந்த கதையாசிரியர்கள், சிறந்த ஜோதிடர்கள், சிறந்த எல்லா, அதாவது வாழ்க்கையில நல்ல நிலைமையில யாரெல்லாம் இருக்கிறாங்க, நல்ல நிலைமையில பணத்தோட சொத்து பத்தோட இருக்கிறாங்களோ அவங்க எல்லாமே சந்திர ஆதிக்கம் கொஞ்சமாவது இருக்கும், இல்லைன்னா வரவே முடியாது. சூரியன் சந்திரன் 2 பேரும் தான் ராஜ கிரகம். சூரியன் ராஜா, சந்திரன் ராணி. அப்படிங்கும்போது ஒரு குடும்பத்தை எடுத்துக்கிட்டோம்னா குடும்ப தலைவர் சூரியன், குடும்பத்துல இல்லத்து அரசி வந்து சந்திரன்.
அப்படிங்கும்போது இவங்க ரெண்டு பேரும் நல்லா கையில இருந்துட்டாவே எந்த ஒரு குறையுமே வராது. குறையில்லாத வாழ்வு வாழக்கூடியவர்கள் இவர்களே. இந்த சந்திரன் இல்லை அப்படின்னா அப்ப சூரியன் உதிக்கிறது வந்து கற்பனை வயத்தோட பார்க்கறத விட சாதாரணமா பார்க்குற ஒரு எண்ணம். ஒரு கதாசிரியர் பார்க்குற ஒரு குழந்தை அழுவதை கற்பனையோடு பார்ப்பார், அழகா அழுவுது அப்படின்னு. அதே மாதிரி கதிரவன் செங்கதிரை எடுத்து காலையில அப்படியே வளர்ந்து அப்படியே முதல்ல சகப்பா வரும். அந்த சந்திர ஆதிக்கம் உடையவர்கள் பார்க்கக்கூடிய பார்வையே வேறு. ஒரு பெண்ணை வந்து வர்ணிக்கும் போது அவங்களுடைய முகத்தை வந்து சந்திரனுக்கு ஈடு இணையாக, அதாவது பௌர்ணமி சந்திரனுக்கு முழு நிலவு உள்ள சந்திரனுக்கு நம்ம முகத்தை சந்திரன் போன்ற முகம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஒளி பொருந்திய முகம், குளுமையான முகம், சந்திரன் குளுமை. அதாவது எந்த விதத்திலையும் பாதிப்பு தரக்கூடாதவர், தர முடியாதவர் சந்திர பகவான். அதாவது சூரியன் கூட இப்ப சித்திரை மாசத்துல ரொம்ப ஓவரா அடிச்சு நம்மளே வந்து வேர்வையை உண்டு பண்ணுவார். ஆனா சந்திர பகவான் எந்த பௌர்ணமி நிலவு, எந்த ஒரு நிலவில் இருந்தாலும், எந்த ஒரு ஒளியில இருந்தாலும் தீமையே தராதவர் சந்திர பகவான், தீமையே இல்லாதவர். இதுல என்ன ஒரு தீமைனா, வளர்பிறையில ஒரு மாதிரியும் தேய்பிறையில ஒரு மாதிரியும் இருக்கும். அமாவாசை நேரத்துல சந்திரன் காணப்படாது, அவ்வளவுதான். இப்ப நம்ம கைரேகையை பொறுத்தவரை புத்தி ரேகை நல்லா இருந்து சந்திரமேடு நல்லா இருந்தா வாழ்க்கையில் சிறப்பார்கள். புத்தி ரேகை ஏதாவது கோளாறா வரும்போது இப்ப நம்ம கையை பார்ப்போம். இந்த புத்தி ரேகை நேரா வந்துருச்சு சார், இருதய ரேகை நல்லா இருக்கு, ஆயில் ரேகை நல்லா இருக்கு. இவங்களுக்கு சந்திரமேடு எப்படி இருந்தாலும், நல்ல உப்பலா இருந்தாலும் பள்ளமா இருந்தாலும் இவங்க வாழ்க்கையில நல்ல வெற்றியாளராக திகழ்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்ப இந்த சந்திர மேட்ல இப்ப இந்த ரேகைகள் வந்து இந்த மேடு வந்து நல்லா உப்பலா இருக்கு சார். சந்திர மேடு நல்லா ஃபுல்லா உப்பலா இருக்கு. உப்பலா இருக்கும்போது நல்லா கும்முன்னு உப்பலா இருக்கு. இந்த புத்தி ரேகை இப்படி வளைஞ்சு வந்துருச்சு. அப்போ மனம் பாதிக்கப்படும். அதாவது புத்தி வந்து சந்திரன் பக்கம் வரும்போது மனம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதாவது மித்த மேடுகள் மித்த குறிகள் இருக்கும்போது அது மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. உடனே வந்து மனநலம் பாதிக்கப்படணும்னா சொல்லவே முடியாது. புத்தி மனம் இந்த சந்திரனுக்கு சம்பந்தப்பட்டது. புத்தியும் மனமும் சந்திரனுக்கு சம்பந்தப்பட்டது. நீரால் செய்யப்படக்கூடிய பொருள்கள், அதாவது காய்கறி, வெஜிடபிள்ஸ், அழுகக்கூடிய பொருள்கள் எல்லாமே சந்திரனுடைய காரகத்துவத்தில் வருது. இப்ப விவசாயம் செய்யறவங்களுக்கு சந்திரன் நல்லா இருந்து, சந்திரன் சுக்கிரன் குரு நல்லா இருந்தா, சனியும் நல்லா இருந்தா அவங்க பெரிய விவசாயம் இருப்பதற்கு நிறைய நிறைய ஏக்கர் கணக்கில் நல்லா வச்சு விவசாயம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீரின்றி உலகாது அமையாத உலகு அப்படிங்கும்போது தண்ணி இல்லைன்னா வாழ்க்கையில் எதுவுமே கிடையாது. சூரியன் ஒளி, ஒளி தத்துவம் நெருப்பு, சந்திரன் தண்ணீர், தண்ணீரால் செய்யக்கூடிய பொருள்கள் எல்லாமே சந்திரனுடைய தயவு இருந்தால் தான் நடக்கும். தண்ணி இல்லைன்னா நம்ம மனிதன் உயிர் வாழவே முடியாது. அதே மாதிரி கற்பனை, கதை, கவிதை எல்லாத்துக்கும் சொந்தக்கார சந்திரன் தான். சந்திரனில் நல்லவர்களும் உண்டு, தீயவர்களும் உண்டு. நல்லவர்கள் நல்ல இறக்க குணம், நல்ல தயை குணம், நல்ல தேச தலைவர்களை உண்டு பண்ணுவது சந்திர பகவான். இப்ப சந்திர மேட்டுல இருந்து சந்திர மேடு நல்லா இருந்து சந்திர மேட்டுல இருந்து சூரிய ரேகை போயிடுச்சுன்னு வச்சுங்க, அவர்கள் தான் மிகப்பெரிய தேச தலைவர்களாக இருப்பதற்கு உண்டு. தேச தலைவர்கள், அதாவது சந்திர மேடு நல்லா இருக்கணும், சுக்கிர மேடு நல்லா இருக்கணும், புத்தி ரேகை நல்லா இருந்து விதி ரேகை கொஞ்சம் இருந்து இந்த சூரிய ரேகை சந்திர மேட்டுல இருந்து ஆரம்பிச்சதுன்னு வச்சுங்க, அவர்கள் தேசத்தை காக்கக்கூடிய தாய்மை உள்ளம் படைத்த மக்களுக்கு தொண்டு செய்யக்கூடியவர்கள், அதாவது அரசியல் தலைவர்கள் மிக பெரும் லெவல்ல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது போற்றக்கூடிய புகழ் அடைந்த முன்னாள் தலைவர், அதாவது முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு இந்த மாதிரி அமைப்பு இருந்ததா நம்ம சொல்றாங்க. அதாவது கைரேகை சாஸ்திரத்துல போட்டிருக்காங்க. நம்ம நிறைய பேர் இது அது ஒரு எடுத்துக்காட்டு தான் ஒழிய, நிறைய பேருக்கு சந்திரமேடு நல்லா இருந்து சந்திரமேட்டுல இருந்து சூரிய ரேகை போய் சந்திரனும் சுக்கிரனும் நல்லா இருந்து ரேகைகள் நல்லா இருந்தா அவர்கள் மிக பெரும் தேசபக்தி, நாட்டுக்கு தொண்டாற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள், தாய்மை உள்ளம் படைத்தவர்களாக இருப்பார்கள் நம்ம சொல்லலாம். இந்த சந்திர மேட்ல இப்ப நம்ம பேசணும்னா சந்திரனை பத்தி பேசணும்னா ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் கூட பேசலாம். அந்த மாதிரி பேசணும்னா உங்களுக்கு போர் அடிச்சிடும். இப்ப சந்திர மேடு நல்லா இருந்து சந்திர மேட்ல ஒரு குறி, ஒரு புள்ளி குறி இருக்கு சார். தண்ணியினால் கண்டம், தண்ணியினால் ஆபத்து, தண்ணியை கண்டா அவங்க இறங்கக்கூடாது, அந்த மாதிரி இருக்கணும். அதே மாதிரி ஒரு பெருக்கல் குறி இங்க இருக்கு சார். பெருக்கல் குறி இருக்கும்போது புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா அவங்க நல்லா இருப்பாங்க, இல்லைன்னா அவர்களுக்கு பிரச்சனை, தண்ணியினால பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பொதுவாகவே புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா இந்த பிரச்சனை வராது. புத்தி ரேகை கெட்டு போய் புத்தி ரேகை சந்திரன் பக்கம் வளைஞ்சிருந்து இங்க ஒரு ஸ்டார் குறி இருக்கு சார். புத்தி ரேகை கீழே சந்திரன் பக்கம் இப்படி வளைஞ்சிருச்சு, இவங்களுக்கு மனநிலை பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்ப புத்தி ரேகை நல்லா இருக்கு சார், புத்தி ரேகை நேரா இருக்கு, அப்ப மனம் பாதிக்காது. இப்படிதான் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்ப எடுத்த உடனே ஒருத்தர் வந்து சரியில்லை, அந்த மாதிரி சரி, அந்த சரியில்லாமல் ஆவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதிரி ஸ்டார் அமைப்பு கையில இருக்கும்போது ரொம்ப எச்சரிக்கையா டீல் பண்ணணும். அதே மாதிரி இங்க ஒரு சதுரம் இருக்கு சார். இந்த இடத்துல ஒரு சதுரம் இருந்தா மிக சிறந்த அமைப்பு. அவங்க தான் வாழ்க்கையில் தேச தலைவர்களாக நாட்டுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு நல்ல தலைவர்கள், நல்ல உள்ளம், பரோபகாரம் எல்லாமே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிறந்தவர்களாக இருப்பார்கள், நன்மை உண்டு. அதே மாதிரி இங்க ஒரு முக்கோணம் இருந்தாலும் சிறந்த அமைப்பு. முக்கோணம் இருந்தால் ஒரு நல்ல தலைவராக, அதாவது ஜோதிடர்களாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அருள் வாக்கு பலிதம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்ப இந்த இடத்துல ஒரு வளைகுறி இருக்கு சார், எச்சரிக்கையா இருக்கணும். வளைகுறி எச்சரிக்கை பதிவு, தண்ணியினால் கண்டம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்ப நம்ம வளைகுறியை நம்ம பார்த்துட்டோம்னா தண்ணியில போய் இறங்கக்கூடாது, தண்ணியினால மூழ்கி மரணம் அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
இதில் வந்து சந்திரனும் கெட்டு போய் புத்தி ரேகையும் வளைஞ்சு வந்தவங்க தான் இந்த மாதிரி வளைகுறி இருக்கிறவங்க, அதாவது கிரைம் பண்ணுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி இந்த ஸ்டார் குறி, இந்த இன்டூ மார்க் இருந்ததுன்னா அவங்க வந்து தவறுதலாக, அதாவது கிரைமில் ஈடுபடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, சனி மேடு, புதன் மேடு, செவ்வாய் மேடு, சந்திரமேடு, இதில் பாதி பேர் கிரைமில் இருப்பாங்க, பாதி பேர் நல்லபடியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் வளைகுறி, இந்த பெருக்கல் குறி, இந்த ஸ்டார் மார்க்கு, இந்த புள்ளி, இதெல்லாம் இருந்து இந்த புத்தி ரேகையும் கீழே இறங்குச்சுன்னா அவங்க கிரைம்ல ஈடுபடுவதற்கு வாய்ப்பு உண்டு. மனநிலை சரியில்லாமல் ஆவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இதில் ஏதாவது ஒன்று நடக்கும். இப்படி இந்த ரேகை வந்து இப்படி குறுக்க போச்சுன்னு வச்சுங்க, இது இவங்க வந்து நிலத்துல, அதாவது நிலத்துல வெளியில இந்த மாதிரி எவ்வளோ தூரம் நீளமாக போகுதோ அவ்வளோ தூரம் அவங்க கடல் கடந்து வியாபாரம் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்படி மேலே வந்ததுன்னா அவங்க நிலத்துல இந்த ரேகை வந்து மேலே வருதுன்னு வச்சுங்க, மேலே போச்சுன்னா அவங்க நிலத்தை ஊர் விட்டு ஊர், வெளிநாடு வெளிதேசம், இந்த மாதிரி இப்போ ரெண்டு ரேகையுமே இந்த சந்திரமேட்டில் காணக்கூடிய கூடிய ரேகைகள் எல்லாமே வெளியூர் நிலத்துல பயணம் செய்வாங்க. இல்லைன்னா ரொம்ப நீளமான ரேகை கடல் கடந்து போகிறது. நீளமான ரேகைனா ஒரு உதாரணம் எடுத்துங்க, சின்ன ரேகைனா அவங்க ஒரு சின்ன குட்டி பயணம், இந்த நீண்ட ரேகைனா அவங்க கடல் கடந்து வியாபாரம் பண்ணுறது. அதனால வந்து நல்ல ஒரு நன்மை வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதில் என்ன ஒரு ரேகைனா, இப்போ இதுல இருந்து ரேகை சூரிய ரேகை போச்சுன்னா நல்ல விஷயம். இப்போ இங்க இருந்து நேராக அந்த கங்கணமேட்டில இருந்து நேராக சந்திரமேட்டு வழியாக போய் இப்படியே குருமேட்டுக்கு போயிடுச்சுன்னு வச்சுங்க, சூப்பரான அமைப்பு. வாழ்க்கையில் அவங்க வந்து வியாபாரத்தில் இது வந்து சந்திர ரேகை, பிரயாண ரேகைன்னு சொல்லுவோம், அவசர ரேகைன்னு சொல்லுவோம். இது வந்து நல்ல அமைப்பு. வாழ்க்கையில வெற்றி பிரயாணத்தின் மூலமாக மிக பெரும் செல்வம் படைத்து பெரிய செல்வந்தர் ஆவதற்கு வாய்ப்புண்டு. இவங்க வந்து அந்த பிரயாணத்தை தள்ளி போடக்கூடாது. இது மாதிரி ரேகை இருந்தால் அவங்க பிரயாணம் பண்ணி பிஸ்னஸ் பண்ணி வாழ்க்கையில நல்ல பெரிய லெவலுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இங்க இருந்து ஆரம்பிக்கிற ரேகை இப்படி இறுதி ரேகையோட போய் நின்று போயிடும் சார். இறுதி ரேகையோட நின்று போச்சுன்னா அவங்க கடல் கடந்து வியாபாரம் பண்ண போவாங்க. போயிட்டு ஒரு மனசுக்கு பிடிச்ச ஒரு ஆணையோ பெண்ணையோ, ஆணா இருந்தால் நட்பு, பெண்ணாக இருந்தால் லவ், காதல், அந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. அவங்க கடைசி வரைக்கும் அவங்க வாழ்க்கையில ஒரு அவங்க வாழ்க்கையை முன்னுக்கு கொண்டு வரதுக்கு இருப்பாங்க. நட்பாக இருந்தாலும் முன்னுக்கு கொண்டு வரதுக்கு இருப்பாங்க. அதாவது லவ்வராக இருந்தாலும் வாழ்க்கையில முன்னுக்கு கொண்டு வரதுக்கு இருப்பாங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இவர்களுடைய கையில வெளிநாடு, வெளியூர், வெளிதேசம் போய் அவங்க வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தவங்க அந்நியர்கள் உதவுவார்கள். இப்போ புத்தி ரேகையோட போய் இந்த சந்திரமேட்ல இருந்து ஒரு ரேகை போய் புத்தி ரேகையோட நிற்கிது சார். அப்படிங்கும்போது அவர்கள் புத்தியை கொண்டு வாழ்க்கையில மிகச்சிறந்த நிலைக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, நல்ல நிலைமையில இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இங்கிருந்து ஒரு ரேகை நேராக கிளம்பி இப்படியே நம்ம சனி மேட்டுக்கு போகுது. அவங்க பிஸ்னஸ் பண்ணக்கூடாது, பிஸ்னஸ் பண்ணால் லாஸில் வரும். வெளிநாடு வெளியூர் போய் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அது லாஸில் முடியறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அது மாதிரி பண்ணாங்கன்னா அவங்களுக்கு லாஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே ஒரு அப்ராக்சிமேட்லியாக வரக்கூடியதான் பொதுவான பலன் மட்டுமே. அதாவது மேடுகள் நல்லா இருந்து புத்தி ரேகை நல்லா இருந்தால் எல்லாமே டோட்டலாக அப்படியே சேஞ்ச் ஆகும். அதாவது ஒரு கிரகம் நல்லா இருக்குன்னா, ஆட்சி உச்சமாக இருக்குன்னா அந்த தசை புத்தி வந்தால் தான் அது நடக்கும், இல்லைன்னா நடக்காது அப்படிங்கிற மாதிரி தான் இங்கேயும். இப்போ ஒரு ஃபார்முலா வருதுன்னா ஒரே ஒரு ரேகையை வச்சு ஜோதிடம் சொல்ல முடியாது. ஒரு ரேகை நல்லா இருக்கு, இவங்க நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த மேடுகள் எல்லாமே நல்லா இருக்கான்னு பார்க்கணும். பொதுவாக வந்து விதி ரேகையை பார்க்கணும், புத்தி ரேகையை பார்க்கணும், இறுதி ரேகையை பார்க்கணும், சூரிய ரேகையை பார்க்கணும். இதை எல்லாத்தையும் கால்குலேஷன் பண்ணி தான் வாழ்க்கையில அவங்க முன்னுக்கு வருவாங்களா வரமாட்டாங்களாங்கிறத நம்ம டிசிஷன் ஒரு முடிவு எடுக்க முடியும். அதே மாதிரி இங்கே சந்திரமேட்டிலேருந்து ஆரம்பிக்கிறதான் இந்த அருள் ரேகைன்னு சொல்லக்கூடியது. அருள் வாக்கு பலிதம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதாவது முக்காலமும் உணரக்கூடிய ஒரு தன்மை இந்த சந்திரனுக்கு தான் உண்டு. சந்திரன் நீர் கிரகம், தாய்மை உள்ளம் படைத்தவர். அந்த மேட்டிலிருந்து ஆரம்பிக்கக்கூடிய ரேகைகள் எல்லாமே நல்ல பலனை தான் கொடுக்கும், கெட்ட பலனை எதுவுமே கொடுக்காது. இந்த உள்ளங்கையில வேற கெட்ட ரேகைகள் இருந்தால் தான் அது கெட்டு போகும் ஒழிய, தண்ணியோட வேற ஏதாவது ஒரு தண்ணி வந்து சுத்தமாக தான் இருக்கும். சாக்கடை கலந்ததுன்னா சாக்கடை ஆயிரும். அதாவது பாலை தயிரை கலந்தோம்னா மோராயிரும். இல்லை அது மாதிரி தண்ணி யாரோட சேருதோ அது மாதிரி கெட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அந்த சந்திர பகவான் நல்லா இருந்தாருன்னா அவர் கெட்டு போகவே மாட்டார். தனியாக இருந்தால் கெட்டு போகவே மாட்டார். அவர் வேற ஒருத்தரோட சேரும் போது அதை வந்து தண்ணி இல்லையா அந்த இடத்துல ஒரு குடத்துல வச்சோம்னா குடத்து மாதிரியே மாறிடும். ஒரு பாத்திரத்தை வச்சோம்னா அந்த பாத்திரத்தை அளவுக்கு மாறிடும். அதே மாதிரி சந்திரன் மாறக்கூடியவர், மாற்றத்தை விரும்பக்கூடியவர். அப்படிங்கும்போது அவர் யாரோடு சேர்கிறாரோ அந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்போ வந்து அருள் வந்து அருள் ரேகை இங்க சந்திரமேட்ல இருந்து ஆரம்பிக்குது. அதாவது முக்காலமும் உணரக்கூடிய ஒரு தாய்மை உள்ளம், மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய முக்காலமும் உணரக்கூடிய ஒரு பக்தி, ஒரு ஆன்மீகம் வளரணும்னா இன்னும் சொல்ல போனோம்னா சந்திரன் வந்து ஒரு அம்பாளுடைய வடிவம்னு சொல்லலாம். ஒரு தாய்மை உள்ளம். இப்போ வந்து சூரியனை வந்து சிவனாகவும் சந்திரனை வந்து அம்பாளாகவும் நம்ம பாவிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சந்திரன் நல்லா இருந்தா அம்பாளை அவங்க விரும்பி வணங்குவாங்க. அவங்களுடைய வாக்கு பலிதம் நல்லா இருக்கும். கை நல்லா சுத்தமாக நல்லா அழகாக சங்கு மாதிரி இருந்தால் அவங்களுக்கு வாக்கு பலிதம் வருவதற்கு வாய்ப்புண்டு. சந்திரமேடு நல்லா இருந்து அந்த சந்திர ரேகையும் நல்லா வந்து விதி ரேகையில போய் ஜாயிண்ட் ஆயிடுச்சுன்னா அவர்களுக்கு வாக்கு பலிதம் வருவதற்கு வாய்ப்புண்டு. சந்திரமேட்டை சொல்லணும்னா இன்னும் நிறைய விஷயம் சொல்லலாம், உங்களுக்கு போர் அடிக்கும். சந்திரன் நல்ல நிலைமையில இருக்கிறார் அப்படின்னா அவர்கள் வாழ்வில் உயர்வார்கள், வாழ்க்கையில நல்லா அச்சீவ் பண்ணி வந்துருவாங்க.
புத்தி ரேகை மட்டும் சந்திரன் பக்கம் வளையாம இருக்கணும். அதாவது கெட்டு போகாம இருந்து அந்த ரேகைகள் நல்லா இருந்தா சந்திரன் நல்லா இருப்பாரு. புத்தி ரேகை வளைஞ்சி சந்திரன் பக்கம் வந்தா தான் அந்த கெடுதலை கூர்க்கும். சந்திரன் வேறு யாரோட சேரும் போது மித்த கெடுதல்கள் வரும்போது தான் அது கெட்டது செய்யும், இல்லைன்னா நன்மையே செய்யும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.